Hi viewers, welcome to our channel. நம்ம டெய்லி காலை மாலையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுறோம் ஆண்டவனை வழிபடுறதுக்காக. டெய்லி தீபம் ஏற்றுற நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் தீபம் ஏற்றுற முறையும் அதில் அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது? அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தீபம் ஏற்றுறப்ப கிழக்கு திசையை பார்த்து தீபம் ஏற்றணும்னா நமக்கு வர துன்பம் எல்லாம் நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கவங்க கிட்ட நமக்கு ஒரு நன்மதிப்பு கிடைக்கும். மேற்கு திசையை பார்த்து தீபம் ஏற்றணும்னா சகோதரர்களிடையே ஒற்றுமை ஏற்படும், கடன் தொல்லையும் விலகும். சர்வ மங்களமும் பெரும் செல்வமும் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா வடக்கு திசையை பார்த்து விளக்கு ஏற்றணும். வடக்கு திசையை பார்த்து விளக்கேற்றும் போது நமக்கு பெரும் செல்வம் வரும். அதுவும் இல்லாமல் சர்வ மங்களமும் கிடைக்கும். தென் திசையை பார்த்து மட்டும் எப்போதுமே விளக்கு ஏற்றக்கூடாது. அப்படி ஏற்றுனா எதிர்பாராத தொல்லையும் கடனும் வரும். ஏன்னா தென் திசை தான் யமன் திசைன்னு சொல்லுவாங்க. அதனால தென் திசையை பார்த்து நம்ம விளக்கு ஏற்றக்கூடாது. இப்போ எந்த திரி போட்டு விளக்கு ஏற்றுனா என்னென்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுனா சர்வ சுகங்களும் நம்மளை தேடி வரும். நெக்ஸ்ட்டு தாமரைத்தண்டு திரி. தாமரைத்தண்டு திரி போட்டு விளக்கேற்றுனா நம்ம முற்பிறவியில் செஞ்ச பாவம் எல்லாம் நீங்கி நம்ம சேர்த்து வச்ச செல்வம் எல்லாம் தக்க வச்சுக்கணும்னா தாமரை திரி போட்டு தாமரை தண்டில் இருக்க அந்த திரியை போட்டு விளக்கேற்றணும்னா இந்த முற்பிறவியில் செஞ்ச பாவங்கள்னா நீங்கும். அடுத்து வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரியை போட்டு விளக்கேற்றும் போது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை வேணும் அப்படின்னு நினைச்சா வாழைத்தண்டு திரியை போட்டு விளக்கேற்றலாம். சீக்கிரமாக வந்து குழந்தை பேர் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வெள்ளெருக்கு பட்டத்திரி. வெள்ளெருக்கு பட்டத்திரியை போட்டு விளக்கேற்றுனா செய்வினைகள்லாம் நீங்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். வெள்ளெருக்கு வந்து மோஸ்ட்லி பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப விக உகந்ததாக இருக்கும். அதனால வந்து பிள்ளையாருக்கு கும்பிடும் போது வெள்ளெருக்கு பட்டத்திரியை போட்டு விளக்கேற்றணும்னா நம்ம வேணுனது நட நடக்கும் அப்படின்ட்டு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தம்பதிகள் வந்து மனமுத்து வாழணும், மகப்பேறு பெறணும் அப்படின்னு நினச்சோன்னா மஞ்சள் நிறம் கொண்ட புதிய திரி போட்டு விளக்கேற்றணும். அதாவது திரியில மஞ்சள் கலந்து விளக்கேற்றுனா புதுசாக கல்யாணம் ஆனவங்க இல்லை தம்பதிகள் வந்து மனமொத்து வாழ்வாங்க, எந்த பிரிவும் இல்லாமல். அது இல்லாமல் மகப்பேறு வந்து சீக்கிரமாக கிடைக்கும். இப்படி நம்ம பின்பற்றினோன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா சர்வ நலங்களும் பெற்று சந்தோஷமாக வாழலாம். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு subscribe our channel. Thank you.